Hello hello. ஆ ஆ சொல்லவே இல்லை நீ.
Hi friends, good morning. Welcome to Maya Export Training Academy. So before to start the class, I want to say advance Pongal திருநாள் வாழ்த்துக்கள் to all. Okay, thank you. And then uh, the last week வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய கிளாஸோடைய எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து willing to attend the class, direct class, online class அந்த மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பதிமூணாம் தேதி ஆக்சுவல் டேட்டு. இந்த பொங்கல் இருந்ததால் அதை நெக்ஸ்ட் வீக் போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். ஸோ இருபதாம் தேதி உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, இருபத்தேழாம் தேதி உங்களுக்கு டைரக்ட் கிளாஸ் இருக்குது. எனி clarifications, கிளாஸ் டேட் என்னைக்கு ரிலேட்டடாக please contact META Maya Export Training Academy. And then உங்களுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கேன், please contact the toll free number. So இந்த டோல் ஃப்ரீ நம்பர் வந்து will separate the work, document separate பண்ணியிருக்கோம். அண்ட் then உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் export ரிலேட்டடாக வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு செப்பரேட் பண்ணியிருக்கோம். Please press one for that. Please press two for என்னைக்கு கிளாஸ் இருக்குது, ஆன்லைன் கிளாஸ் என்னைக்கு இருக்குது, டைரக்ட் கிளாஸ் என்ன இருக்குது. Please press three if you want to supply any commodity to Maya Export. Okay, நீங்கள் ப்ளீஸ் ப்ரெஸ் த்ரீ, அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். ப்ளீஸ் ப்ரெஸ் ஃபோர், அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது டாக்கா கமோடிட்டிஸ் வந்து மாயா export உங்களுக்கு சப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அது எந்த ப்ராடக்ட்டை வந்து மாயா export பண்ணக்கூடிய textiles, garments, vegetables, organic rice, egg, tamarind, tamarind seeds, leaf items, இந்த ரிலேட்டட் ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா please contact us. And one more thing என்ன அப்படின்னாக்கா, இந்த after completion of the course, இந்த டைரக்ட் கிளாஸ் மட்டும்தான், ஆன்லைன் கிளாஸ் வந்து த்ரூ கால் தான் நீங்கள் அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ டைரக்ட் கிளாஸ் கம்ப்ளீட் ஆன உடனே உங்களுக்கு வந்து ரெண்டு புக் வச்சுருப்பாங்க. சப்ளையர் அண்ட் பையர் ரெண்டு புக் இருக்கும். ஸோ அந்த சப்ளையரில் வந்து நீங்கள் என்ன கமாடிட்டி வந்து சப்ளை பண்ணணும்னு விரும்புகிறீங்க மாயா எக்ஸ்போர்ட்டுக்கு, please give your address and contact number. Buyer வந்து மாயா export உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்டை சப்ளை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா please enter your contact number and address and all the things. Okay, fine. We'll go to the class directly right now. So last week வந்து நசீம் ரஹ்மான் அப்படின்னு ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்காரு. After reaching a container to Dubai port, what is the expenses that the importer has to pay for clearing the goods from the port and what documents the necessary to clear it? If bill of lading or other documents is necessary to clear it. அதாவது கேள்வியும் கேட்டிருக்காரு, அவரே பதிலும் சொல்லியிருக்காரு. ஓகே, நசீரோட கொஸ்டின் என்ன அப்படின்னாக்கா, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் கண்டெய்னரை வெளியே எடுக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. So what are all the documents நீங்கள் கொடுக்கணுன்றதை முதல்ல தெரிஞ்சுங்க. நிறைய தடவை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், பட் ரிப்பீட்டபிளாக நான் சொல்றதுக்கான காரணம் that is mandatory. So invoice, packing list, bill of lading, shipping bill, origin of certificate, phytosanitary certificate, fumigation certificate, insurance certificate. மொத்தம் எட்டு டாக்குமெண்ட் இருக்கு. இல்லை எட்டு டாக்குமெண்ட்ல ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டு டாக்குமெண்ட் தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. ரிமைனிங் ஆறு டாக்குமெண்ட் உங்கள் சிஎன்எஃப் ஏஜென்ட் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ்ல வந்து வாங்கினது உங்களுக்கு கொடுக்க போறாரு. ரெண்டையும் மெர்ஜ் பண்ணுறீங்க, உங்கள் பேங்க்கில் கொடுக்குறீங்க, உங்கள் பேங்க்ல இருந்து கிளைண்ட்டோட பேங்க்குக்கு போகுது. கிளைண்ட் அங்கிருந்து டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ணிக்கிறாரு. அதை எடுத்துட்டு ஹார்பரில் கொடுத்தாருனாக்கா உங்க டெலிவரி ஆர்டர் கொடுப்பாங்க. டெலிவரி ஆர்டர் நீங்கள் ஹார்பரில் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா they take out the container. Container வெளியே எடுக்கணும் போது clearance cost it going to change depends upon the country. Then unloading cost, கண்டெய்னர்லேருந்து லாரிக்கு மூவ் பண்ணணும், அன்லோடிங் காஸ்ட். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ துபாயிலேருந்து எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் போர்ட்லேருந்து ஜபரலி போர்ட்லேருந்து மார்க்கெட் அல்லவீர் மார்க்கெட் எடுத்துன்னு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி லாரியில் தான் கொண்டு வரணும். ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட். இந்த கண்டெய்னரை வந்து இல்லை கண்டெய்னராகவே நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாக்கா அந்த கண்டெய்னரை நிறுத்தி வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது அல்லவீர் மார்க்கெட்டில். நீங்கள் மார்க்கெட்டில் நிறுத்தி வச்சா கூட அதை per day you going to pay hundred dirham, அதை நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். இது ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணும்போது தான் தெரியும் உங்களுக்கு. It's going to change depends upon the country. But கண்டெய்னருக்கு நீ அமௌண்ட் வந்து நீ பே பண்ண தேவையில்லை. பட் நீங்கள் அந்த அல்லவீர் மார்க்கெட்டுக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ண வேண்டியிருக்கும். பர் டே ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அஸ் சூன் as possible எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் சேல் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணணும். உங்களால் டிஸ்போஸ் பண்ண முடியும் அப்படின்னு உங்கள் பையர் வந்து உங்களுக்கு ஷூரிட்டி கொடுத்தாரு அப்படின்னா you can give the work to them. So இதுக்கு இதுக்கும் அந்த இன்வாய்ஸுக்கு என்ன இன்டர்ரிலேஷன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா, இன்வாய்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது you can mention the terms and condition on it. Mention terms and condition mention பண்ணும்போது five days from the destination port, two days from the destination port, ten days from the destination port.
Destination port அப்படின்னா என்னன்னா உங்க போர்ட், அதாவது துபாய்னா ஜபரலி போர்ட், ம மலேசியானா கெல்லாங் போர்ட், ஸ்ரீலங்கானா கொழும்பு போர்ட், ஓகே, கட்டார்னா தோஹா போர்ட். அந்த போர்ட்டுக்கு நான் கொடுத்துட்றேன் கண்டெய்னரை. அதுலேருந்து ஃபைவ் டேஸ்க்குள்ளே நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்துடணும், அதுலேருந்து டென் டேஸ்க்குள்ளே நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்துடணும், அதுலேருந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் அமௌண்ட்டை கொடுத்துடணும். This is the procedure. You going to mention those things in the terms and conditions of the invoice. Okay, so clearance cost இதுதான். It's going to take around ஒரு த்ரீ ஹண்ட்ரட் திரம்ஸ் கிட்ட வரும் ஒரு கண்டெய்னரை வெளியே எடுக்கிறதுக்கு. ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னர் நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர வரைக்கும் உங்களுக்கு three hundred dirhams it's going to take. ரஃபாக தான் சொல்கிறேன், அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், பேஸ்ட் ஆன் the எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன். So this is answer for your question Naseem. Okay, next Mohanraj வந்து ஒரு கொஸ்டின் பண்ணியிருக்காரு. ஒரு பையரிடம் எஃப்ஓபியில் ஏதாவது ஒரு போர்ட் வரை நம்முடைய சரக்கை அனுப்பும் பொழுது நாம் எந்த மோட் ஆஃப் பேமெண்ட்டை எடுத்துக்கொள்வது சிறந்தது மற்றும் இதில் இசிஜிசியின் பங்கு என்ன, விளக்கம் அளிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். எஃப்ஓபிக்கும் மோட் ஆஃப் பேமெண்ட்டுக்கும் இன்டர்லிங்க் கிடையாது. F O B is come under INCO terms, international commercial terms. Mode of payment வேற. இன்டர்நேஷனல் கமர்ஷியல் டேர்ம்ஸ் எந்த டேர்ம்ஸ்ல வந்து நீங்க சரக்கை நீங்க அவருக்கு அனுப்ப போறீங்க, கமோடிட்டி அனுப்ப போறீங்க. Please note it down. The first one is F O B. F O B அப்படின்னா free on boarding. Second one is C F, cost and freight. Third one is C I F, cost insurance and freight. இந்த மூணு தான் உங்களுக்கு வந்து INCO terms, international commercial terms, international commercial wise use பண்ணக்கூடிய டேர்ம்ஸ் இதுதான். இது எந்த இடத்துல சார் உபயோகப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க டவுட் வரலாம் உங்களுக்கு. சார் எக்ஸாம்பிள் இப்போ கேட்குறாரு அப்படின்னாக்கா, எனக்கு வந்து ஒரு twenty feet container, twenty six tons, twenty five K G bag, comma C I F, இவ்வளோதான் கொடுக்கக்கூடிய ரெக்குயர்மெண்ட். கமாடிட்டி என்ன கமாடிட்டி? ஜிஆர் லெவன். ஜிஆர் லெவன்ன்றது ரைஸோட பேரு, டுவெண்ட்டின்றது டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர், டுவெண்ட்டி சிக்ஸ்ன்றது டுவெண்ட்டி சிக்ஸ் டன்ஸ், அந்த டுவெண்ட்டி ஃபீட் கண்டெய்னர் நீங்கள் அனுப்ப போகிறது. டுவெண்ட்டி ஃபைவ்ன்றது twenty five K G of bag and சிஐஎஃப்ன்றது cost insurance and ஃப்ரைட்டில் அனுப்புங்க அப்படின்னு சொல்றாரு. சம்டைம் இப்போ twenty feet container twenty six K G, twenty six tons and twenty five K G C F கொடுக்குறாருன்னா cost and freight மட்டும் கொடுங்க, நோ நீட் ஆஃப் இன்சூரன்ஸ் சொல்றாருன்னு அர்த்தம். ஸோ இவருடைய கொஸ்டின் படி என்ன கேட்கிறாருன்னா, இப்போ வந்து எஃப்ஓபில கேட்கிறாரு அப்படின்னா சரக்கு அனுப்பும்போது மோட் ஆஃப் பேமெண்ட் எந்த மோட் ஆஃப் பேமெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. என்னுடைய சஜஷன் என்னன்னா, before to go for the mode of payment you can understand what is mean for F O B, free on boarding. Free on boarding அப்படின்னா என்ன சொல்றீங்க அப்படின்னாக்கா, சரக்கை வந்து அதனுடைய போர்ட்டு கொடுக்குறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பொள்ளாச்சியில இருந்து சரக்கை நீங்க தூத்துக்குடி கொடுக்குறீங்க அப்படின்னா சரக்கு வந்து தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சிஎஃப்எஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறீங்க. ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஊரில் வந்து கொரியர் அனுப்பும்போது டூ பேன்னு போட்டு அனுப்புவோம் இல்லையா? டூ பே அப்படின்னாக்கா அந்த ஃப்ரைட்டுக்கான காஸ்ட்டை கிளைண்ட்டை வந்து பே பண்ணுவார். ஃப்ரைட்டுக்கான காஸ்ட்டை கிளைண்ட்டு பே பண்ணுறார். லைக் that அதே மாதிரி தான் அந்த எஃப்ஓபின்றதும் காஸ்ட் ஆஃப் the commodity. அப்போ டாக்குமெண்ட் ஃப்ரைட்டுக்கான காஸ்ட்டை கிளைண்ட் பே பண்ணுறாருன்னா அப்போ டாக்குமெண்ட் இல்லாமல் கண்டெய்னரை வெளியே எடுக்க முடியாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். That is the procedure. So without document I will take out the container. அப்போ டாக்குமெண்ட் எப்போ கொடுக்கறது? கண்டெய்னருக்கான காஸ்ட்டை அவர் பே பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அப்போது டாக்குமெண்ட் இங்கேயே கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அமௌண்ட் வரலாம், வராமலும் போகலாம். ஸோ என்னுடைய suggestion especially for F O B mode of payment is is simply consider as a domestic business. Please note it down. Thirty to fifty percentages advance. Thirty to fifty percentages advance, remaining fifty percentage while issuing the weighbridge bill. இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா ஒரு thirty to fifty percentage of amount அட்வான்ஸாக வாங்கிக்கலாம். இன் கேஸ் அப்படி இல்லை அப்படின்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் அட்வான்ஸாக வாங்கிக்கிங்க. ரிமைனிங் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து வைல் ப்ராசஸிங் லோடிங் ஆகிட்டு இருக்கு சார், இதான் வீடியோ இருக்குது, இமேஜ் இருக்குது, ஃபோட்டோ எடுத்து அவருக்கு அனுப்புங்க. You will pay the remaining twenty percentage of amount. So இன்னும் அவர் கொடுக்க வேண்டியது ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் இருக்குது. அந்த ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் லோடிங் பண்ணி பேக்கிங் பண்ணி தார்பாயெல்லாம் போட்டு வே பிரிட்ஜில் போயிட்டு வெயிட் போடுறாங்க. வெயிட் போட்டதுக்கு அப்புறமா இவ்வளோ வெயிட்டேஜ் வருது சார், டுவெண்ட்டி சிக்ஸ் டன்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஹண்ட்ரட் இருக்குது, twenty six point two hundred two twenty six point two இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஒன் இருக்குது, what ever it maybe. அது ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்லிப் அவருக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா ரிமைனிங் அமௌண்ட்டை கொடுத்தா தான் you can move the lorry. This is the procedure for F O B to follow up in Maya Export. Okay, you can follow up the same. This is a safety one for you. So அப்போ கேஷ் அண்ட் கேரி அப்படின்றத நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை அட்வான்ஸ் பேமெண்ட்டை பேஸ் பண்ணின்றதை நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து டிஏ, டிபி, எல்சி, டிடி இந்த ரிலேட்டட் திங்ஸை ஹேண்டில் பண்ண முடியாது. Moreover E C G C is not ready to support for F O B. International commercial டேர்ம்ஸ்க்கு வந்து இது மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து அவங்க சப்போர்ட் பண்ணுறது எதுன்னு கேட்டீங்கன்னா டிஏ, டிபி, எல்சி இந்த மூணு மோட் ஆஃப் பேமெண்ட்டுக்கு மட்டும்தான் அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ கான்செப்ட் என்னன்றதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். How will send the document to the client. So document to the கிளைண்ட்ன்றது தான் ஃபார்முலா. இசிஜிசி கேட்கக்கூடிய ஃபார்முலாவே how will send the document to the client. கிளைண்ட்டுக்கு டாக்குமெண்ட் எப்படி அனுப்பிச்சிங்க? நான் பல தடவை சொல்லியிருக்கேன். No need to send the document to the client directly. இப்போ அன்னோன் கிளைண்ட்டாக இருக்காருன்னா நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் இல்லை இரநூறு பர்சன்ட் சேஃப்டி கிடையாது. அமௌண்ட் வரலாம், வராமல் கூட போகலாம். So which one is safety? Known பர்சனாக இருக்காங்க அப்படின்னாக்கா you can send the document, no problem. Unknown பர்சனாக இருக்காங்கன்னா you can send the document through your bank. உங்கள் பேங்க்லேருந்து கிளைண்ட்டோட பேங்க், கிளைண்ட்டோட பேங்க்லேருந்து அவர் கலெக்ட் பண்ணிக்கணும். This is the procedure. Okay, for F O B. So Mohanraj, நான் உங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னாக்கா, F O B means it is better to go for cash and carry. Fifty percentage advance, fifty percentage while issuing the weighbridge bill. இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணீங்க. No need to go for D A, D P, L C and at all. இதெல்லாம் ஃபார்முலாவுக்கு நம்ம போக வேண்டாம். Okay, fine. So இப்போ நான் இது சொல்லும்போது இந்த மோட் ஆஃப் பேமெண்ட்டை பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அண்ட் then சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து இந்த மோட் ஆஃப் பேமெண்ட்டை பற்றி நாம் பார்க்கலாம். அண்ட் then இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இந்த ரிலேட்டடாகவே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருந்தேன். போன வாரம் வந்து இசிஜிசியோடைய டீட்டெயில்ஸ் எப்படி எப்படி கோத்ரூ பண்ணுறது, இசிஜிசியோடைய எந்த டைப் ஆஃப் பாலிசி வாங்குறது, which one is safety, எப்போ நீங்கள் இசிஜிசியில் பாலிசி வாங்கணும், இசிஜிசியில் பாலிசி வாங்குறதுக்கு it going to take some time, அதை எப்படி கிளைண்ட்டு கிட்ட சொல்லலாமா வேணாமா அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் நான் போன வாரம் சொல்லியிருந்தேன். அட் எனி காஸ்ட் இசிஜிசிக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன், you are the genuine or defaulter, going to check it அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் கிளைண்ட் கிட்ட சொல்லக்கூடாது. ஓகே, பட் அவங்க கேட்குறாங்க அப்படின்னா why it going to take this much time அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் சார் இவ்வளோ நாள் டைம் ஆகுது நீங்கள் சரக்கு அனுப்புறதுக்கு கேட்குறாங்க அப்படின்னாக்கா, ஆஸ் பர் கம்பெனி நான் பேப்பர் ஒர்க் போயிட்டு இருக்கு sir, it going to take one week அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் அவர் சொல்லணுமே தவிர, இசிஜிசியில் கொடுத்துருக்கேன் sir, you are the defaulter or genuine அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கேன், it going to take one week என்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் அவர் சொல்லக்கூடாது. கிளியர்? ஓகே, நிறைய பேர் போட்டிருக்கீங்க. சுதா சுதாகர் அண்ட் தமிழ்வேந்தன், ஹெச்பி அண்ட் ஆறுமுகம், அது மாதிரி நிறைய போட்டிருக்கு. இப்போ தமிழ்வேந்தன் கூட கொஸ்டின் பண்ணாக்க, how to start our conversation to new buyer, how to interact with them question பண்ணியிருக்காரு. எப்படி வந்து உரையாடல், எப்படி டிஸ்கஸ் பண்றது? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம், through chatting or through voice mail or make a call. நீங்கள் எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் பண்ணலாம். எக்ஸப்ட் யூஏஇ, அரபு எமிரேட்ஸில் வந்து வாட்ஸ்அப் வந்து ஒர்க் ஆகாது. ஒர்க் ஆகாதுன்னா நீங்கள் வந்து சேட் பண்ணலாம், வாய்ஸ் மெசேஜ் போடலாம். பட் வந்து டிஸ்கஸ் கால் பண்ண முடியாது. கால் பண்ணீங்கன்னா வாய்ஸ் அவங்களுக்கு கேட்காது, அவங்க பேசுறது உங்களுக்கு கேட்காது. ஸோ அரபு எமிரேட்ஸுக்கு மட்டும் அந்த ஆப்பை யூஸ் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்ன்ற ஆப்பை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து போட்டீம் அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு, பிஓடிஐஎம், போட்டீம் என்ற ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்க. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து டிஸ்கஷனுக்கு கான்வர்சேஷனுக்கு வச்சுக்கலாம். So this this is answer for your question Tamilvendhan. என்ன அப்படின்னாக்கா வந்து you can discuss with the client through chatting or voice mail or discuss through WhatsApp or Botim. இதை பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம், நோ ப்ராப்ளம்.
ஸோ எல்லாருடைய கொஸ்டின் என்ன, எல்லாம் எதை பேஸ் பண்ணி எல்லாம் கொஸ்டின் பண்றாங்க அப்படின்னா, சார் அவங்க எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவ்வளோவா தெரியாது, மோரோவர் சில பேருக்கு சுத்தமாகவே தெரியாது, அதனால இட்ஸ் ஒரு ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்ற மாதிரி. So it's not an issue. நான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. So it's not an issue. உங்களுக்கு வந்து ஒரு இங்கிலீஷ்ன்றது வந்து ஒரு பிஸ்னஸுக்கு தேவையான ஒன்று கிடையாது. இங்கிலீஷ்ன்றது தமிழ் ஒரு மொழி மாதிரி இங்கிலீஷ் ஒரு மொழி, அவ்வளோதான், ஒரு லாங்குவேஜ். அது நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்கன்றது தான் கொஸ்டின். உங்களுக்கு என்ன தெரியல, உங்களுக்கு எல்லாம் தான் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது, நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது, அவங்க அனுப்புறது எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் போங்க, நீங்கள் என்ன அனுப்பியிருக்காங்களோ அதை காப்பி பண்ணிக்கங்க. கூகுளில் போயிட்டு இங்கிலீஷ் டு தமிழ் அப்படி ஒன்றும் போட வேணாம், இங்கிலீஷ் டு தமிழ் காப்பி போட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து தமிழ் வரப்போகுது, கோத்ரூ பண்ணிவிடுங்க. நீங்கள் என்ன அவருக்கு அனுப்பணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை தமிழில் டைப் பண்ணி தமிழ் டு இங்கிலீஷ் கன்வெர்ட் பண்ணி அவர் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒர்க் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதானே. எனக்கு வந்து லாங்குவேஜ் பிரச்சனை சார், அது எனக்கு பெரிய சிக்கல்ல இருக்கு, அதனால நான் export business பண்ணல அப்படின்னு நீங்க தள்ளி போடுறீங்க அப்படின்னாக்கா அது வந்து உங்களுடைய நீங்களே தள்ளி போடுறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு வந்து export business வேணாம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். So it's not an issue, no need to worry about those things. நான் உங்களுக்கு ரிப்பீட்டபிளாக சொல்றேன். ரீசன் என்ன அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து அதை ஒரி பண்ணிக்கிறது அதுக்காகத்தான். அண்ட் then அப்புறம் நித்திய பிரபாகரன் ஒருத்தர் கொஸ்டின் பண்ணியிருக்காரு. Thank you for E C G C. One doubt sir, you are telling and ask n number of questions for META. First ask with the importer those questions like, but in real one our new client rejected a business because of the n number of questions, refused to say quantity even before knowing rate per kg. What can I do for him? So இவர் சொல்றது எனக்கு ஓரளவுக்கு தான் புரிஞ்சிருக்குது. என்னன்னா நித்திய பிரபாகரன் வந்து கொஸ்டின் பண்றது என்னன்னா, இசிசி பத்தி சொல்லியிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி. ஒரு டவுட் என்ன அப்படின்னாக்கா, ஏன் எனி clarification நீங்க கிளைண்ட் கிட்ட பேசுங்கன்னு சொல்றீங்க, பட் கிளைண்ட் ஒர்க் ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய கொஸ்டின் பண்ணோம் அப்படின்னாக்கா அவங்க ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க, ஒர்க் ஆர்டர் கொடுக்க மாட்டேறாங்க. ஸோ அதனால கொஸ்டினும் பண்ணாம எப்படி தான் அதை ஹேண்டில் பண்றது, இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்ற மாதிரி ஒரு டவுட்ல கேட்டிருக்காரு. அவருடைய கொஸ்டின் சரியான கேள்வி. என்ன அப்படின்னா, before to send the consignment, இப்போ வந்து எனக்கே கூட ஒருத்தர் சரக்கு நான் கே நான் வாஸ் இம்போர்ட்டர்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சைனாலேருந்து நான் ஒரு சரக்கு வாங்குறேன் அப்படின்னா அவர் என்ன கேட்க, எவ்வளோ குவான்டிட்டி வேணும், என்ன ஸ்பெசிஃபிகேஷன் வேணும், என்ன பேக் வேணும், எப்போ டெலிவரி பண்ணணும், என்ன மோட் ஆஃப் பேமெண்ட், எந்த போர்ட்டு கொடுக்கணும், எவ்வளோ பேக்கில் பண்ணணும், எவ்வளோ கேஜி பண்ணணும், இப்படி ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தால் it will be boring. என்ன ஒரு சரக்கு அனுப்ப சொன்னால் ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காரு, இது வந்து is not the right person to do the business. So நான் சொல்றதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், it is better to put all your question in mail. ஒரே ஒரு மெயிலில் போடுங்க.
So requirement வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட், இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று. என்னுடைய எல்லா கிளாஸ்லையும் நான் சொல்றது தான். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் ஒரு ரெக்யர்மெண்ட் வருது அப்படின்னா இமீடியட்டா நீங்க ரெக்யர்மெண்ட் அனுப்புனீங்க, ஒரு மெயில் அனுப்பிச்சிங்க, பெர்ஃபார்மா இன்வாய்ஸ் அனுப்புனீங்க அப்படின்னா they will send the reply to you, send the perfect purchase order to யூன்றது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று. So it is must to ask the question. நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவங்க ஒர்க் ஆர்டர் கொடுக்கல அப்படின்னாக்கா no need to worry, we in safe side. But நீங்கள் ஃபார்முலா ஒரே ஃபார்முலா தான், அந்த ஃபார்முலாலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கூடாது. ஸோ அவங்க வந்து ஒர்க் ஆர்டர் கொடுக்கல அப்படின்றதுனால அவங்க கேட்கறதுக்கெல்லாம் நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்க முடியாது. நம்ம ஃபார்முலா ஒன்று தான். Please send the area of delivery, mode of payment, size of bag, type of bag, அந்த ரிலேட்டட் திங்ஸ் எல்லாம் இங்கே வந்து please send the area of delivery, mode of payment, size of bag, I will send the quotation as soon as possible அப்படின்ற ரிலேட்டட் திங்ஸை ஒரே மெயிலில் போட்டு அனுப்பிச்சிருங்க. நீங்கள் எதுக்கு ஒரு ஒரு தடவையும் ஃபோன் பண்ணி அவரை கேட்டுட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் நீங்கள் மெயில் அனுப்புறதுக்கு முன்னாடி உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. ஸோ கேள்வி கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடி உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன கேள்வி கேட்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு கூட சில பேர் வந்து சரக்கு வேணும்னு கேட்பாங்க. எனக்கு கூட சில சமயத்தில் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும். ரீசன் என்ன அப்படின்னா வந்து சார் எனக்கு வந்து ரைஸ் வேணும். அப்போ நான் கேட்பேன், என்ன ரைஸ் சார் வேணும், என்ன வெரைட்டி வேணும்? இல்லை சார் நான் அதை கேட்கல, கேட்டு சொல்கிறேன். ஓகே, அப்போ அவர் சொல்லுவார், சார் எனக்கு வந்து ஜிஆர் லெவன் கேட்குறாங்க. ஓகே, ஜிஆர் லெவன் எத்தனை கிலோ பேக் வேணும்? இல்லை சார் நான் கேட்கல, கேட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் கேட்டு கால் பண்ணுவார், sir twenty five K G bag கேட்குறாரு. ஓகே சார், எங்கே சார் டெலிவரி? இல்லை சார் நான் கேட்கல, நான் கேட்டு சொல்கிறேன். இதில் எங்கே பிரச்சனை இருக்குன்றதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ export business பண்ணுறதுக்குன்னு வந்தாச்சு. ஸோ அப்படி வரணும் போது அதை அனலைஸ் பண்ணி ரிலேட்டட் திங்ஸ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது நம்மளோட ஒர்க். அது that is mandatory. அப்படி இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகளே வராது. நம்ம way of approach is mandatory. So Nithya பிரபாகரனுக்கு நான் சொல்றது அதான், way of approach is mandatory. எந்த மாதிரி நீங்க அவரை ஹேண்டில் பண்றீங்கன்றது மேண்ட்ரி. இப்போ ஐடியில் கூட நான் பதினஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஐடியில் கூட நம்ம வந்து வந்து நார்மலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு யூஎஸ்ல இருந்தோ யூகேல இருந்தோ சிங்கப்பூர்ல இருந்தோ ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அவங்ககிட்ட பேசும்போது shall we start the project அப்படின்லாம் இல்லை, அப்படி பண்ணவும் கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, sir how are you, how is your health, what is the what about the weather condition, அந்த மாதிரி ரிலேட்டடாக சம் கொஷின்ஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் they can ask about your project. அதுக்கப்புறம் பெரிய காரசாரமான வாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது அப்புறம். பட் இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கொஷின் கேட்கணுன்றது பேசிக் திங்ஸ் எல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணிங்க. ஸோ நித்ய பிரபாகரன் நான் சொல்றது அதுதான். என்ன நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், என்ன என்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லா கொஸ்டின்ஸ்லையும் கன்சாலேட் பண்ணி ஒரே மெயிலில் போட்டு அவருக்கு அனுப்பிச்சிருங்க. Once you send the reply to you, then you will do the work. அதுக்கப்புறம் கொஸ்டின் கேட்கறதுக்கு அதில் clarifications எதுவுமே கிடையாது. Okay, this is the right track Prabhakaran. In case அவருக்கு ப்ராஜெக்ட் கொடுக்கல அப்படின்றதுனால அவருக்காக நம்ம ஃபிளெக்சிபிளெல்லாம் போக முடியாது. Okay, this is the right track.
And then ஒரு இதில் நேம் போட்டிருக்காரு, அவர் ஏதோ ஒரு மூட் அவுட் அப்படின்ற மாதிரி கம்பெனி, இப்போ அவருடைய கம்பெனி பேரா இல்லை அவருடைய பேரான்னு தெரியல. பிட்டர்கார்ட் சிப்ஸ் இருக்குது, நீங்கள் எடுத்துக்குவீங்களான்னு கேட்டிருக்காரு. பிட்டர்கார்ட் சிப்ஸ் வந்து என்ன ப்ராடக்ட்? அந்த ப்ராடக்ட்லாம் நான் பண்ணுறதில்ல சார். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. Textiles, garment, vegetables, organic rice, egg, tamarind, tamarind seeds இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேர் கூட எனக்கு வந்து கேட்பாங்க, சார் எனக்கு வந்து கருவேப்பிலை வந்து நான் சப்ளை பண்ணலான்னு இருக்கேன், எடுத்துப்பீங்களா? புதினா சப்ளை பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் then இப்போ நமக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்கும்பொழுது ஆல்ரெடி இருக்கக்கூடிய சப்ளையர் அவங்கள வந்து ஓவர்டேக் பண்ணி உங்கள்கிட்ட எடுக்கணுன்றது it going to take some time. உடனே நீங்கள் கருவேப்பிலை கொடுக்குறீங்கன்னா நான் உங்ககிட்ட எடுத்துக்க முடியாது. உடனே இன்னொருத்தர் வந்து பீனட் கொடுக்குறாருன்னா அவர்கிட்ட போய் எடுத்துக்க முடியாது. உடனே ஒருத்தர் ஆனியன் கொடுக்குறாருன்னா அவர்கிட்ட எடுத்துக்க முடியாது. Because twelve years I'm doing this business, எங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ அப்போ எடுத்துக்கணும் அப்படின்னும் போது it going to take some time. That's what I'm telling. After completion of your course, course முடிச்சதுக்கு அப்புறமா சப்ளையர் அண்ட் பையர்னுடைய புக் இருக்குது. அந்த புக்லெட்டில் உங்களோட டீட்டெயில்ஸ் என்டர் பண்ணி கொடுங்க. இந்தந்த ப்ராடக்ட்லாம் நான் சப்ளை பண்ணுறேன் sir, this my contact number, this my address. இந்தந்த ப்ராடக்ட்லாம் கா மாயாவில் எங்களுக்கு கொடுக்க முடியுமா? மாயா எக்ஸ்போர்ட்லேருந்து கொடுக்க முடியுமா? This my number and address, mention those things. And then Varun Peter ஒருத்தர் போட்டிருக்காரு, தனக்கென்ன ஒரு தனிப்பாதையை வைத்து மற்றவங்க தப்பா பேசாம வளர்ந்த ஏற்றுமதி வழிகாட்டி அப்படின்னு போய் என்னை பத்தி போட்டிருக்காரு. Okay fine, thank you, thank you Varun. Once again எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். என்சான் உடலில் ஒரு சான் வயிற்றுக்கு தடையின்றி உணவு கொடுத்த உழவுக்கும் உழவருக்கும் இருவருக்கும் உதவிய மாட்டுக்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லி பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த வாரம் சந்திப்போம். Thank you.
ஏதோ முக்கியமான விஷயம்னு
export business தொடங்கலான்னு இருக்கேன். ஆனால்
டவுட்ஸ் நிறைய இருக்கு.
அப்போ உடனே மீட்டாவுக்கு போங்க.
மீட்டாவா?
மீட்டாவா?
Yes, Maya export training academy. Export தொழில் தொடங்கி சக்சஸ்ஃபுல்லா நடத்துறதுக்கு ட்ரைனிங் கொடுத்து லைசன்ஸ் அரேஞ்ச் பண்ணி ஆர்டர் வாங்குறதுக்கும் கைட் பண்றாங்க. மீட்டால ஜாயின் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் எக்ஸ்போர்ட்டரா உருவாகுங்க.
மீட்டா, உறுதியான அஸ்திவாரம், உத்தரவாதமான எதிர்காலம்.